ஹாய் வணக்கம். உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில ஆஸ்திரேலியா கிட்ட india தோல்வி அடைஞ்சாங்க. இந்த தோல்வியை ஏத்துக்கொள்ள முடியாம விராட் கோலி, Rohit Sharma, முகமது சிராஜ் போன்ற வீரர்கள்லாம் மைதானத்திலே கண்ணீர் சிந்தினாங்க. சோ இதனால இந்திய அணி இந்த உலகக்கோப்பை தோல்வியிலிருந்து மீள்வதற்கே சில மாசங்கள் ஆகும்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு பின்னாடி விராட் கோலி, Rohit Sharma, சிராஜ், பும்ரா, அஸ்வின் போன்ற முன்னணி வீரர்கள்லாம் முதல் முறையா களத்துக்கு திரும்ப போறாங்க. T20 மற்றும் ஒருநாள் போட்டிகள்ல கவனம் செலுத்தாம அனைவரும் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாட போறாங்க. இந்த நிலையில உலகக்கோப்பை தொடரின் தோல்வி குறித்தும் இந்திய சீனியர் வீரர்களின் மனநிலை குறித்தும் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு Rahul Dravid என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த உலகக்கோப்பை தோல்வி நிச்சயம் ஏமாற்றம் தான். ஆனா அதுல இருந்து நிச்சயம் வெளியேறி அடுத்த தொடருக்கு தயாராகணும். அடுத்தடுத்து வர டெஸ்ட் தொடர்களை வின் பண்ணி 2025ஆம் ஆண்டு ICC test championship தொடருக்கு தயாரா இருக்கணும். இதனால தோண்டு போய் கீழே விழறதுக்கான நேரம் இது கிடையாது. நிச்சயம் எல்லாருமே அடுத்த தொடருக்கு தயாரா இருக்காங்க. உலகக்கோப்பையில சிறப்பா ஆடணும்னு நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர் நிச்சயம் சவால் நிறைந்தது. இங்க இருக்கிற ஆடுகளங்கள்லாம் பவுன்ஸ் மற்றும் வேகம் அதிகமாவே இருக்கும். அதனால இங்க பேட்டிங் செய்யறது அவ்வளவு ஈஸியான விஷயமே இல்ல. அதே மாதிரி எந்த ஒரு செஷனையுமே விட்டு கொடுக்க கூடாதுன்றதுல கவனமா இருக்கும். சில நேரங்கள்ல டாப் ஆர்டர்கள் சீக்கிரமா சரிஞ்சாலும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு மீண்டும் கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு இன்னிங்ஸ்லயும் 50ல இருந்து 60 ரன்கள் வரை கூடுதலாக பெறணும். இதே மாதிரி இந்திய அணி வீரர்கள் உலக கோப்பை தோல்வியிலிருந்து மீண்டுட்டாங்களா நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு Rahul Dravid என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ஒரு ஒரு முறையும் தோல்வி அடையும் போது ஏமாற்றம் அடைவீங்க. சோ கடந்த கால ஏமாற்றங்களோட உங்களால நின்னு விளையாட முடியாது. இதை நீங்க குழந்தையில இருந்து கத்துக்கிட்டு வரீங்க. கடந்த காலத்தோட ஏமாற்றத்தை நிகழ்காலத்துல நீங்க அனுமதிச்சா உங்களால வின் பண்ண முடியாது. இந்தியாவுக்காக விளையாடுற ஒரு வீரரை நான் ஊக்குவிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. குறிப்பா எங்கள் வீரர்கள் யாருக்குமே ஊக்கம் குறைவா இருக்கிறதா நான் நினைக்கல. India சவுத் ஆப்பிரிக்கா வந்து நல்ல Cricket டை விளையாட வாய்ப்பு இருக்கு. இதற்காக நான் யாரையும் ஊக்குவிக்க வேண்டியது கிடையாது. இது மட்டும் இல்லாம எனக்கு வீரர்களை ஊக்குவிக்கிறதுல நம்பிக்கையும் கிடையாது. அவங்களுக்கு சரியான சூழ்நிலையை உருவாக்குறது, சரியான செயல்முறைகளை உறுதிப்படுத்துறது, அவங்க நல்லா பயிற்சி செய்யறாங்களான்னு கண்காணிச்சு உறுதிப்படுத்துறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் எல்லாத்தையுமே சரியா செய்யறாங்களான்னு கண்காணிக்கிறது தான் என்னுடைய வேலை. சோ இந்த அணியில சுயமாவே ஊக்கம் நிறைந்த வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்களுக்கு நான் ஊக்கம் தர தேவையில்லைன்னு Rahul Dravid தெரிவிச்சிருந்தாரு. சோ மக்களே, Rahul Dravid அவர்களோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.